ஐயா,
உள்ளத்திலே நீ இருக்க, உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளி மலையான் மகன் வேலையா, என் ஆறுதலை காணு கடைக்கண் பாறையா, கடைக்கண் பாறையா. உள்ளத்திலே நீ இருக்கு, உன்னை நம்பி நான் இருக்கு, வெள்ளி மலையான் மகன் நீ வேலையா, என் அருமணம் காணு கடைக்கண் பாறையா, கடைக்கண் பாறையா. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்து வள்ளலே நீ நினைந்தால் போதுமே. பள்ளம் நோக்கி பாய்ந்து வரும் வெள்ளம் என அருள் படைத்து வள்ளலே நீ நினைந்தால் போதுமே. எந்தன் வாழ்வில் வந்து சேர்ந்து கொள்ள தேடுமே. உள்ளத்திலே நீ இருக்கு. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே. எந்தன் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே. தென்பழனி மலை மேலே தண்டபாணி கோலத்திலே கண்குளிர கண்டு விட்டால் போதுமே. எந்தன் கருத்தில் உந்தன் அருள் வடிவம் தோன்றுமே. உள்ளத்திலே நீ
அதுதான் வராதுடா பையன்.
சாமி முதலி மொழி எடுக்கிறீ, ரெண்டாம் மொழி என்ன சொல்?
அண்ணா, ஒரு பெரிய தவறு நடந்து போயிடுச்சு.
என்னடா என்ன?
ஆமா, உள்ளே வைத்திருந்த அந்த கருவை காணவில்லை. எங்கு சென்றதோ தெரியவில்லை. நீங்கள் பார்த்தீர்களா?
இல்லையாடா?
ஒருவேளை நம்ம எடுத்துத்தானோ?
என்ன எடுத்து வச்ச?
இல்ல, கருவுன்னீங்களே,
ஆமாடா, அது மோடியாக பயன்படுத்தக்கூடியது.
கருமோடி
கருவுனா நான் இது முட்டை தான் எடுத்து வச்சேன்.
நீ என்னத்தை எடுத்து வச்ச?
போடா.
டேய், அது என்னன்னு தெரியுமா உனக்கு?
இதான் தேடுறான்.
என்னது?
அது என்ன?
முட்டை.
அது எதுக்கு பயன்படுத்துவாங்க?
ஆம்லேட்டுக்கு.
இந்த பின்ன பின்ன வேற என்ன பின்ன, இந்த ஹோட்டலில் வேலை செய்கிறவன் எல்லாம் கொண்டாந்து வச்சாங்க. என்ன பண்ணுவீங்க?
ஏண்டா ஒரு வீட்டுல பொருள் இல்லை என்றால் என்ன சொல்லுவாங்க? முட்டை மந்திச்சு வச்சிருவேன்.
ஏய் மடையா,
ஐயோ, இந்த மாதிரி முட்டையா இது?
ஆமா.
இது என்ன?
முட்டை தோல்.
ஓடு.
ஓடு ஓடு.
ஆமா, இந்த ஓட்டின் பாதுகாப்பிலே உள்ளே இருப்பது என்ன?
ஆ, உள்ள இருப்பது தான் முட்டை.
இரண்டு கருக்கள்.
யாருக்கும்
ரெண்டு கரு.
ஆமா,
டேய், இது யாருக்கும் தெரியாது.
அத ரெண்டு கரு.
முட்டைக்குள்ள ரெண்டு கருக்கிறது யாருக்கும் தெரியாது.
சரியா?
ஆ
இந்த இரண்டு கருக்களிலே மஞ்சள் கரு ஒன்று, வெள்ளை கரு ஒன்று.
ஆ ஆ.
கேட்டுங்க ஜனங்களே, எல்லாம் கேட்டுங்க.
கவனமா கவனமா கேட்கணும். ஆமா, ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு வந்துக்கிறான் அவரை இதை சொல்றதுக்கு.
ஆமா, ஏன்னா இந்த இரண்டு கருவையும் பாதுகாத்துக் கொள்வது இந்த ஓடு.
ஓடு.
நன்றா தெரியுதா இல்லையா?
ஆ, சரி தெரியுது.
தெரியுதா இல்லையா? எங்க தெரியுது உள்ள?
இது அது உள்ள ஸ்கேன் பண்ணி பார்த்துட்டேன் நான். அவன் உள்ள இருக்குது தண்ணி மாரி இருக்குது.
சரி, இதை என் அண்ணனிடம் கொடுத்து இதை மோடியாக நிறுத்தி அவன் நாவினாலே எடுக்க செய்தால் இந்த ஓடாகப்பட்டது உடையும்.
ஆ ஆ. சட்டுன்னு இந்த முட்டையை அந்த பொட்டைக்கிட்ட கொடு.
அட போடா.
இந்த ஓடாகப்பட்டது உடைந்தால் உள்ளே இருக்கக்கூடிய கருவானது கலையும்.
ஆ, கலைந்து விடும்.
அப்படி கலைந்தால் இந்த கரு எப்படி கலைகிறதோ அவனும் கருவும் கலையும், அவன் உயிரும் பிரியும்.
ஆ ஆ. அடடே, உயிர் பிரிந்து விடும்.
இதுதான் இதனுள் ரகசியம்.
எப்பா நான் ஆம்லேட் துட்டு பண்ணாருமா?
அண்ணா, இதை மோடியாக நிறுத்துங்கள். பகவதியை நினைத்து.
ஆ சாமி, ஆ நேரா ஊத்து.
ஏய், இதோ பார்த்தாயா என்னுடைய தம்பி போய் முட்டல.
ஆ கோய் முட்டை,
போய முட்டை இல்லப்பா, அவர் போட்ட முட்டை.
கோய் முட்டை.
ஐ போடா. அதனால் என்னுடைய தம்பி இதை பற்றி அனைத்தும் சொல்லிவிட்டான்.
ஆ ஆ ஆ
இது உடையாமல் எடுத்தால் உன்னுடைய உயிருக்கு சேதாரம் இல்லை. இது உடைந்தால் உடையாமல் எடுக்க வேண்டாம்.
எப்படி எடுக்க வேண்டும்? எப்படி?
என்னுடைய நாவினால் கம்மி.
ஆஹா ஆஹா,
அது மட்டும் இல்லடா, உடைந்தால் நீ இறந்து விடுவாய்.
அதானே ஆகட்டும்.
பார்க்கல சாமி.
நாதர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார்? நாதர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார்? சொல்லு பாம்பே. நாதர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார்? சொல்லு பாம்பே. ஆதி சிவன் தலைய வந்த ஆணவமா, ஆணவமா, ஆதி சிவன் தலைய வந்த ஆணவமா, அவன் அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா, அங்கமெல்லாம் விளையாடும் தைரியமா. நாதர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது ஊர் உடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய், பால் உண்ட சுவை மாறும் முன்னே நன்றி மறந்தாய். ஊர் உடுத்த பால் குடித்து உயிர் வளர்த்தாய், பால் உண்ட சுவை மாறும் முன்னே நன்றி மறந்தாய். பஞ்சமற்ற தொண்டருக்கு வஞ்சனை செய்தாய், பஞ்சமற்ற தொண்டருக்கு வஞ்சனை செய்தாய். இந்த பிஞ்சு மகன் நெஞ்சுக்கு ஏன் நெஞ்சை கொடுத்தாய், பிஞ்சு மகன் நெஞ்சுக்கு ஏன் நெஞ்சை கொடுத்தாய். நெஞ்சமும் மாறிவிடு பிள்ளையை வாழ விடு, நெஞ்சமும் மாறிவிடு பிள்ளையை வாழ
முட்டைய எடுத்துட்டாடா போட்ட.
பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனே திரையினிலே அடைந்தார் முருகனே. பிரணவ மந்திரத்தை மறந்தான் பிரம்மனே, அவனே திரையினிலே அடைந்தார் முருகனே. அதனால் கந்தனிடம் பிரம்மனும் விரலுமான், அதனால் கந்தனிடம் பிரம்மனும் விரலுமான். அன்பன் அடியவர்க்கு அவனும் அருளுவான். கந்தனிடம் செல்லுங்கள் என்ன வேண்டும் சொல்லுங்கள், கந்தனிடம் செல்லுங்கள் என்ன வேண்டும் சொல்லுங்கள். வந்த வினை தீர்த்து விடும் மற்றவரை கந்தன் காலடியை வணங்கினார் கனவுகள் யாவரையும் மலர்ந்த போதே கந்தன் காலடியை வணங்கினார். உமையால் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி, உமையால் தன் வடிவம் மதுரையில் மீனாட்சி.
உருவத்தில் மாறுபட்டா காஞ்சி காமாட்சி. உமையால் தன் வடிவம் மதுரை மீனாட்சி, உருவத்தில் மாறுபட்டா காஞ்சி காமாட்சி. கங்கையிலே குளிக்கின்றார் காசி விசாலாட்சி, கங்கையிலே குளிக்கின்றார் காசி விசாலாட்சி. இளவிகள் பலரென்று இவனுக்கினி கந்தன் கந்தன் காலடி வணங்குங்கள்.
வாயா.
சாமி, ரெண்டு மூணு.
தம்பி, என்னடா இது?
அண்ணா,
கொண்டு வந்து விட்டான். இரண்டு மோடிகளை எடுத்து விட்டான்.
இரண்டாவது மொழியை எடுத்து விட்டான்.
ஆமாட்டா, புரியவில்லை தம்பி.
அந்த சந்தேகம் உங்களுக்கு வந்துவிட்டது அண்ணா.
இதை பிடி. இனி முதல் கொண்டு இருப்பது மூன்று மோடி, அதை வைத்து நான் பிழைத்துக் என்ன?
அண்ணா, பகவதியிடம் பெற்றதில் 5, இழந்தது 2, மீதம் இருப்பது 3.
ஏய் ஏய்,
ஆமா, வரம் பெறும் போது பச்சை மரத்தின் மீது ஏறி அமர்ந்து காய்ந்த பிறகும் மரத்தை பெற்றீர்கள் அல்லவா?
வேம்பு மரத்தின் மீது
அந்த வேம்பு மரமாகப்பட்டது நெடுமரமாக காட்சியளிக்கிறது.
ஏய்
அந்த மரத்தை கொண்டு வந்து மோடியாக நிறுத்துங்கள். அதை தொட்டான் இவன் கேட்டான்.
சபா, ஏய் கொண்டு வாடா.
ஆகட்டும்.
அப்படியே பயப்படுறாரு.
நான் தோய போயிலே
ஓ சாமியோ, ஓ சாமியோ,
வேற என்ன சொன்ன மாதிரி இருக்கு.
ஏ சாமியோ.
ஏய்
சிரிக்காத தெவடியா தெவடியா பையா. சிரிச்சு சிரிச்சா.
ஏய், இதோ இவன் அழிய போகின்றான். தோய பயிலே, இதோ பார்த்தாயா வேம்பு மரம். மந்திரம் கற்றுக்கொள்ளும் போது இந்த பூத்து குலுங்கியது இந்த வேம்பு மரம். இது மீது என்னுடைய மந்திரத்தை போட்டேன். பார்த்தாயா, பட்டு விட்டது. அந்நாள் முதல் இந்நாள் வரை இதை வைத்து பூஜித்து வருகின்றேன். நீ எடுக்க போன சுவாய்க்கு அடிக்கும். அதனால் ஓடி போய்விடு.
அடப்பாவி, ஒரு தாயின் வயிற்றில் கருவாக இருந்து யோனி வழியாக எல்லோரும் பிறக்கிறோம்.
என்ன?
சில காலம் வாழ்கிறோம். விதி என்று முடிந்துவிட்டால் எல்லோரும் ஒரு நாள் மாண்டுதான் போகிறோம்.
ஆமா,
இந்த உண்மை தெரியாமல் ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடு காட்டுகிறது இந்த கூடு. ஆனால் அடிய போக விடல் என்று தெரியாமல் இப்போ ஆடிக்கொண்டிருக்கிறார். நிச்சயம் உனக்கு அழிவு ஆறுமுக பெருமானால் தான். அதனால் இப்போ இந்த மூன்றாவது மோடியை நெடுமோடி வைக்கிறாய். இந்த நெடுமோடி எப்படி இருக்க வேண்டும்?
ஏய், உன்னுடைய கால்களால் எடுக்க வேண்டாம்.
ஓ, இப்போது நாம் வரம் பெற்றிருக்கிறோம். நமக்கு வரணுமெல்லாம் வாழ்க்கை வரப்போகிறது என்று தான் என்ற ஆணவத்தோடு இருக்கிறாய்.
ஏய்,
இந்த உதிரம் சுண்டிவிட்டால், வயதாகிவிட்டால் எல்லோருக்கும் ஆட்டம் குறையும். அதுபடி நேரமாக ஆக ஒவ்வொரு மோடியாக நான் எடுக்க எடுக்க உன்னுடைய வல்லமையெல்லாம் குறைந்து கொண்டு வருவதனால்தான் இது பார்த்தா பசுமரம், படுத்து விட்டால் மரம், ஏற்றா தினம் என்றால் ஞான தங்கமே கறி மிஞ்சுமா, ஞான தங்கமி தீயிலிட்டா கறி மிஞ்சுமா.
பார்த்தா பசுமரம் படுத்துக்கிட்டா நெடுமரம் கேட்டால் இரவுக்காகுமா ஞான தங்கமே நீலிட்டா கறி மிஞ்சுமா ஞான தங்கமே நீலிட்டா கறி மிஞ்சுமா.
பார்த்தா பசுமரம் படுத்து விட்டா நெடுமரம் சேர்த்தா விறகுக்காகுமா, ஞான தங்கமி தீயிலிட்டா கறி மிஞ்சுமா, ஞான தங்கமி தீயிலிட்டா கறி மிஞ்சுமா. கட்டழகு மேனியப்பார் பொட்டும் பூவுமா, நீட்டு கட்டையிலே படுத்துக்கிட்டா காசுக்காகுமா. கட்டழகு மேனியப்பார் பொட்டும் பூவுமா, நீட்டு கட்டையிலே படுத்துக்கிட்டா காசுக்காகுமா. வட்ட வீடும் காளையப்பார் வாட்ட சாட்டமா,
வட்ட வீடும் காளைய பாராட்ட சாட்டமா
இங்கே வட்ட வீடும் காளையப்பார் வாட்ட சாட்டமா. கூணு குறுகி விட்டா உடம்பு இந்த ஆட்டம் போடுமா, கூணு குறுகி விட்டா உடம்பு இந்த ஆட்டம் போடுமா. பார்த்தா பசுமரம்
படுத்துக்கிட்டா நெடுமரம் கேட்டால் இரவுக்காகுமா ஞான தங்கமே நீலிட்டா கறி மிஞ்சுமா ஞான தங்கமே நீலிட்டா கறி மிஞ்சுமா.
அறுவடையே முடிக்கு முன்னே விதைக்கலாகுமா, அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா. அறுவடையே முடிக்கு முன்னே விதைக்கலாகுமா, அட ஆண்டவனே உன் படைப்பில் இத்தனை வேகமா. 10 புள்ள பெத்த பின்னே 8 மாசமா, அட 10 புள்ள பெத்த பின்னே 8 மாசமா. இந்த பாவிக்கு நீ எந்த நாள் சொம்பு வேஷமா, இந்த பாவிக்கு நீ எந்த நாள் சொம்பு வேஷமா.
பார்த்தா பசுமரம் படுத்துக்கிட்டா நெடுமரம் கேட்டால் இரவுக்காகுமா ஞான தங்கமே நீலிட்டா கறி மிஞ்சுமா ஞான தங்கமே நீலிட்டா கறி.
ஓடி வா ஓடி வா.
அப்பயே சொன்னேன்.
எனக்கும் இடம் உண்டு. ஆறுமுகக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
தம்பிங்க.